அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஆனை முகனை அமர வைத்த சபையில் செவ்வேலவன் செங்கோல் இணை பூதேவியின் இப்பூ உலகில் செலுத்தி ஆட்சி செய்கின்ற இவ்வேளையில் செங்கதிரவன் செழுமையாய்ச் தனது செங்கதிர்தனை செலுத்த எத்தனிக்கும் வேளையில் பரந்தாமனின் துணையாய் அஷ்ட செல்வங்களையும் வழங்கும் யாம் அஷ்டலட்சுமியும் ஓர் உருவாய் சிவமகா வாலை சித்தனுடைய இவ்வளர் இலை கிளை ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய பாலனுக்குள் யாம் லட்சுமி அகமகிழ்வோடு வந்தமர்ந்திருக்கின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனை தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனாம் ஆசானுக்கு இவ்வதிகாலை ஆசிதனை யாம் செல்வ மகள் செழுமையாய் வழங்கி, நீர் நினைக்கும் அக்காலம் அல்ல, வெகு துரித நிலையிலேயே இச்சபையில் இயல்பு நிலையில் செல்வங்கள் வந்து குவிகின்ற அவ்வாசிதனை அன்னை அகமகிழ்வோடு வழங்கி, உம்மோடு இணையாய் இருக்கும் எம் போன்ற அத்தேவிக்கும் நல்லாசிதனை வழங்கி, உம்முடைய மழலையர்க்கும் நல்லாசிதனை யாம் அன்னை அகமகிழ்வோடு வழங்கி, உம்முடைய அடிபிடித்து ஏதும் இல்லா நிலையில் எல்லாம் நீரென்று வந்து பிடித்த நிலையினால் அவனுக்குள் பிடித்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய இப்பாலனுக்குள் இருக்கும் சரணாகதி நிலைக்காக.